தமிழ்நாட்டில் நிறைய பேருக்கு சொந்தமாக ஒரு தொழில் தொடங்கணும் அப்படிங்கிற ஆசை இருக்கு. ஆனால் ஒரு தொழில் தொடங்குறது அப்படிங்கிறது ரொம்ப சாதாரண விஷயம் இல்லை. அதுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் ரொம்ப முக்கியம் இல்லையா? ஸோ இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாருக்கும் பாசிபிளா, எல்லார்கிட்டையும் ஒரு பெரிய தொகை, ஒரு தொழில் தொடங்குற அளவுக்கான தொகை எல்லார்கிட்டையும் இருக்குமா அப்படின்னு கேட்டால் நிச்சயமா இல்லை. ஆனால் அப்படி தொழில் தொடங்கணுங்கிற ஆசையோட இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு கவர்மெண்ட் ஒரு சூப்பரான ஸ்கீமை கொடுத்துருக்காங்க. அதுதான் நீட்ஸ், அதாவது New Entrepreneur cum Enterprise Development Scheme. இந்த ஸ்கீம் மூலமா முதல் தலைமுறையா அவங்க business பண்ண வராங்க, முதல் தலைமுறை ஆண்டர்பிரினர் ஆகுறாங்க, இல்ல ஒரு தொழில் அவங்க தான் முத முதல்ல செய்ய போறாங்க அப்படின்னு ஃபர்ஸ்ட் டைமா வர்றவங்களுக்கு கவர்மெண்ட் நல்லா சப்போர்ட் பண்றாங்க. அவங்களுக்கு பெரிய அளவுல கடன் உதவியும் கொடுக்குறாங்க. இதன் மூலமா உங்க தொழிலை நீங்க சுமூகமா செய்யலாம். ஆனா இந்த திட்டத்து மூலமா எல்லாத்துக்குமே லோன் கிடைக்குமா, என்னென்ன எலிஜிபிலிட்டி கிரைட்டீரியா இருக்கு, இது எங்க போய் அப்ளை பண்ணணும், நமக்கு எவ்வளவு லோன் கிடைக்கும் அப்படிங்கறதெல்லாம் இப்ப பார்க்கலாம். முதல்ல எலிஜிபிலிட்டி கிரைட்டீரியா, யாருக்கெல்லாம் இதுல லோன் கிடைக்கும் அப்படின்னு பார்க்கலாம். இதுக்கான வயது வரம்பு வந்து 21 வயசுக்கு மேல இருக்கிறவங்களுக்கு தான் லோன் தருவாங்க. அதிகபட்ச வயசு அப்படின்னு பார்த்தோம்னா ஜென்ரல் கேட்டகரியில வர்றவங்களுக்கு 45 வயசும், ஸ்பெஷல் கேட்டகரியில வர்றவங்களுக்கு 55 வயசும் மேக்ஸிமம் ஏஜ் லிமிட்டா நிர்ணயிச்சிருக்காங்க. ஜென்ரல் கேட்டகரி அப்படின்னு பார்த்தோம்னா ஓப்பன் கேட்டகரி அப்படின்னு சொல்ற அந்த ஓசி பிரிவினர் எல்லாருக்குமே இந்த ஜென்ரல் கேட்டகரியில வருவாங்க. ஸ்பெஷல் கேட்டகரி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா பிசி, எம்பிசி, எஸ்சி, எஸ்டி பிரிவினர் இவங்க எல்லாமே ஸ்பெஷல் கேட்டகரியில வர்றாங்க. அது போக எந்த சமூகத்தை சேர்ந்த பெண்ணா இருந்தாலும் பரவாயில்ல, பெண்கள் எல்லாருமே ஸ்பெஷல் கேட்டகரியில வருவாங்க. அதே மாதிரி டிரான்ஸ்ஜெண்டர்ஸ், அதுக்கப்புறம் டிஃபரெண்ட்லி ஏபிள்டு பர்சன்ஸ் இவங்க எல்லாருமே ஸ்பெஷல் கேட்டகரியில தான் வராங்க. இவங்களுக்கு கல்வி தகுதி அப்படின்னு பார்த்தோம்னா அதுக்கும் வந்து 12th தான் லிமிட்டா வச்சிருக்காங்க. 12th pass பண்ண யாருக்கு வேணாலும் லோன் கிடைக்கும். 12த்துக்கு மேலே டிகிரி, போஸ்ட் கிராஜுவேட் என்ன படிச்சாலும் ஓகே, பேசிக்காக நீங்கள் 12th pass பண்ணியிருக்கணும். பொதுவாக கவர்மெண்ட்லேருந்து லோனோ சப்சிடியோ கிடைக்கிற எந்த ஒரு ஸ்கீமாக இருந்தாலும் அதுக்கு ஒரு இன்கம் லிமிட் வச்சிருப்பாங்க. ஆனால் தமிழ்நாடு கவர்மெண்ட் கொடுக்குற இந்த ஸ்கீமுக்கு எந்த ஒரு இன்கம் லிமிட்டுமே இல்லை. உங்கள் ஃபேமிலியோட இன்கம் என்னவா இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் ஒரு business ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா தாராளமாக இந்த லோனுக்கு அப்ளை பண்ணலாம். எவ்வளோ உங்களுக்கு பணம் கிடைக்கும், எவ்வளோ லோன் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மினிமம் 10 லட்ச ரூபாயிலிருந்து அதிகபட்சமாக 5 கோடி ரூபாய் வரைக்கும் நீங்கள் இந்த திட்டத்தில் லோன் வாங்கலாம். எந்தெந்த துறையில உங்களோட business இருந்தால் உங்களுக்கு இந்த லோன் கிடைக்கும் அப்படின்னு பார்க்கலாம். பொதுவாகவே மேனுஃபேக்சரிங் செக்டார், சர்வீஸ் செக்டார் அப்படின்னு சொல்ற இந்த துறைகளுக்கெல்லாம் உங்களுக்கு லோன் கிடைக்கும். உதாரணத்துக்கு நீங்க வந்து ஒரு உற்பத்தி துறையில இருக்கிறீங்க, ஏதாவது ஒரு பொருளை புதுசாக மேனுஃபேக்சர் பண்ணி விற்கிறீங்க, ஊறுகாவா இருக்கட்டும், இல்லை பேக்கிங்கு, அப்படி இல்லைன்னா அப்பளம் தயாரிக்கிறது, இந்த மாதிரியான செக்டார்ஸ்ல எதுல இருந்தாலும் ஓகே. அப்படி இல்லைன்னா சர்வீஸ் செக்டார் அப்படின்னு சொல்ற பியூட்டி பார்லர், ஜிம்மு, அப்புறமா ஒர்க் ஷாப்பு, இந்த மாதிரியான சர்வீஸ் செக்டார்ஸ்ல எதுவாக இருந்தாலும் ஓகே. டெக்ஸ்டைல் ஷாப், இந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு லோன் கிடைக்கும். எந்த மாதிரி தொழிலுக்கு இதுல உங்களுக்கு லோன் கிடைக்காது அப்படின்னு பார்த்தீங்கன்னா விவசாயம் சார்ந்து நீங்க தொழில் செய்ய போறீங்கன்னா அதுக்கு உங்களுக்கு இந்த ஸ்கீம்ல லோன் தர மாட்டாங்க. அப்புறம் இந்த ஆடு மாடு வளர்த்தல், கோழி வளர்க்கிறது, அனிமல் ஹஸ்பண்ட்ரி அப்படின்னு சொல்ற இந்த மாதிரியான தொழிலுக்கெல்லாம் வந்து உங்களுக்கு இதுல லோன் தர மாட்டாங்க. அப்புறம் இறைச்சி சார்ந்த நீங்க ஒரு தொழில் பண்ண போறீங்க, ஒரு business ஸ்டார்ட் பண்ண போறீங்கன்னா அதுக்கும் இந்த ஸ்கீம்ல உங்களுக்கு லோன் கிடைக்காது. ஆனா இதுக்கெல்லாமே ஃபார்மர்ஸ்க்குன்னு நிறைய ஸ்பெஷலா நிறைய ஸ்கீம்ஸ் இருக்கு. அதுல இருந்து உங்களுக்கு நீங்க லோன் எடுத்துக்க முடியும். இந்த ஸ்கீம்ல நீங்க அது மூலமா லோன் எடுத்துக்க முடியாது. நம்ம எவ்வளவு லோன் கொடுப்பாங்கன்னு பார்த்தோம். அதை எப்படி உங்களுக்கு ஸ்பிளிட் பண்ணி கொடுப்பாங்க, நீங்க உங்க கையில இருந்து எவ்வளவு இன்வெஸ்ட்மெண்ட் போடணும், அந்த மாதிரியான டீடைல்ஸ்லாம் இப்போ பார்க்கலாம். இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா நீங்க ஜென்ரல் கேட்டகரியா சேர்ந்தவங்களா இருக்கீங்க அப்படின்னா உங்க கையில இருந்து நீங்க 10% நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் போடணும். மிச்சம் 90% கவர்மெண்ட் உங்களுக்கு கொடுத்துருவாங்க. அந்த 90%ல இருந்தும் உங்களுக்கு 25% கவர்மெண்ட் சப்சிடியா கழிச்சிருவாங்க. மிச்சத்தை மட்டும் நீங்க கவர்மெண்ட்டுக்கு ரீபே பண்ணா போதும். சரி, இப்போ இதை வந்து ஒரு அமௌண்ட்ல நம்ம பார்க்கலாம். இப்போ வந்து நீங்க உங்களோட ப்ராஜெக்ட் காஸ்ட், உங்க ப்ராஜெக்டோட மொத்த மதிப்பு வந்து 10 லட்சம் ரூபாய் அப்படின்னு வச்சுக்கலாம். அதுல 10% அதாவது 1 லட்சம் ரூபாய் நீங்க உங்க கையில இருந்து இன்வெஸ்ட் பண்ணணும். மிச்சம் 9 லட்சம் ரூபாய் கவர்மெண்ட் வந்து உங்களுக்கு லோனா கொடுத்துருவாங்க. அந்த 9 லட்சத்துல 25% அதாவது 2,25,000 ரூபாய் கிட்ட உங்களுக்கு அதுல வந்து சப்சிடி மானியமா கழிஞ்சிரும். அப்போ அந்த கவர்மெண்ட் கொடுக்குற 9 லட்சத்துல அவங்களே 2,25,000 ரூபாய் கழிச்சிடுறாங்க சப்சிடியா. மிச்சம் நீங்க கட்ட வேண்டியது ஒரு 6,75,000 ரூபாய் கிட்ட நீங்க கவர்மெண்ட்டுக்கு திருப்பி கட்டினா போதும். இதுவே நீங்க வந்து ஒரு ஸ்பெஷல் கேட்டகரியை சேர்ந்த பர்சனா இருக்கீங்க அப்படின்னா அந்த சுச்சுவேஷன்ல உங்க கையில இருந்து நீங்க வெறும் 5% மட்டும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணா போதும். கவர்மெண்ட்டே உங்களுக்கு 95% லோனா கொடுத்துருவாங்க. சப்சிடி அப்படின்னு பார்த்தோம்னா ஸ்பெஷல் கேட்டகரியை சேர்ந்தவங்களுக்கு கவர்மெண்ட் 35% சப்சிடி கொடுக்குறாங்க. அப்போ இதையும் நம்ம ஒரு கால்குலேஷன்ல பார்த்தோம் அப்படின்னா நீங்க உங்களோட ப்ராஜெக்ட் காஸ்ட் அதே மாதிரி 10 லட்சம்னு வச்சுப்போம். நீங்க ஒரு ஸ்பெஷல் கேட்டகரியை சேர்ந்த பர்சனா இருக்கீங்க. அப்போ உங்க கையில இருந்து நீங்க வெறும் 50,000 மட்டும் இன்வெஸ்ட் பண்ணா போதும். மிச்சம் இருக்கிற 9,50,000 ரூபாய் கவர்மெண்ட் உங்களுக்கு லோனா கொடுப்பாங்க. அந்த 9,50,000 ரூபாயில இருந்து 35% கவர்மெண்ட் வந்து உங்களுக்கு சப்சிடியா கொடுத்துருவாங்க. அந்த அமௌண்ட் கழிஞ்சிரும். மிச்ச அமௌண்ட்டை மட்டும் நீங்க கவர்மெண்ட்டுக்கு திருப்பி கட்டினா போதும். இப்போ உங்களுக்கு எவ்வளோ அமௌண்ட் லோன் கிடைக்கும், அதுல எவ்வளோ சப்சிடி போகும், நீங்க எவ்வளோ ரீபே பண்ணணும்னு பார்த்துட்டோம். இந்த ரீபே பண்றதுக்கு நீங்க எவ்வளோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் போடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்ட்ரெஸ்ட் ரொம்ப ரொம்ப கம்மி தான். நீங்க அந்த கடனை திருப்பி செலுத்துற அந்த பீரியட்ஸ் ஃபுல்லா நீங்க வெறும் 3% மட்டும் வட்டி கொடுத்தா போதும். இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்கு. என்ன அப்படின்னா கவர்மெண்ட் வந்து நமக்கு 25% மானியம் கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தோம்ல. அந்த 25% வந்து 75 லட்சத்துக்கு அதிகமாயிடக்கூடாது. உதாரணத்துக்கு உங்க ப்ராஜெக்ட் காஸ்ட் நம்ம வந்து 10 லட்சம் அப்படின்னு பார்த்தோம். ஸோ உங்களுக்கு வந்து கவர்மெண்ட் கொடுக்குற மானியம் வந்து 2,25,000 ரூபாய் தான் வந்தது. ஸோ பிரச்சனை இல்லை, அந்த அமௌண்ட் கொடுத்துருவாங்க கவர்மெண்ட். இதுவே உங்க ப்ராஜெக்ட் காஸ்ட் வந்து ஒரு 2 கோடி 3 கோடி அப்படி இருக்குன்னா அதுல 25% அப்படிங்கிறது அதிகமா வரும். அப்போ அந்த அதிகப்படியான தொகை, அதாவது அந்த 25% அப்படியே தரமாட்டாங்க. கவர்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிற அந்த அதிகபட்ச தொகை வந்து 75 லட்சம் தான். ஸோ ஒன்று 75 லட்சம், அப்படி இல்லைன்னா உங்க ப்ராஜெக்ட் காஸ்ட்ல 25% எது கம்மியா இருக்கோ அந்த தொகையை கவர்மெண்ட் வந்து உங்களுக்கு சப்சிடியா கொடுப்பாங்க. இப்போ இந்த ஸ்கீமுக்கு நீங்க என்ரோல் பண்றதுக்கு உங்களுக்கு என்னென்ன மாதிரியான டாக்குமெண்ட்ஸ்லாம் வேணும் அப்படின்னு பார்க்கலாம். ரொம்ப சிம்பிள் தான். நார்மலாக ஒரு லோனுக்கு அப்ளை பண்ணுவீங்கன்னா என்ன டாக்குமெண்ட்ஸ் தேவைப்படுமோ அதுதான். உங்களோட ஆதார் கார்டு, பேன் கார்டு, அப்புறமா உங்களோட ரேஷன் கார்டு, உங்களோட பேங்க் அக்கௌண்ட் டீட்டெயில்ஸு, அப்புறம் உங்களோட ப்ராஜெக்டோட கம்ப்ளீட் ரிப்போர்ட், நீங்கள் எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ண போறீங்க, எவ்வளோ ரிட்டர்ன் எதிர்பார்க்குறீங்க, எவ்வளோ லோன் வேணும் உங்களுக்கு, எவ்வளோ நாளில் உங்களால் ப்ராஃபிட் எடுக்க முடியும், இந்த மாதிரியான உங்களோட கம்ப்ளீட் ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் இதை ரெடி பண்ணணும். வித் GST number இருந்ததுன்னா அதுவும் ப்ரிஃபர் பண்ணுறாங்க. கண்டிப்பாக GST நம்பரோட நீங்கள் உங்களோட ப்ராஜெக்ட் ரிப்போர்ட்டை கம்ப்ளீட்டாக ரெடி பண்ணிவிட்டு நீங்கள் பேங்க் அப்ரோச் பண்ணுற மாதிரி இருக்கும். சரி, இது எங்கே போய் நீங்கள் அப்ளை பண்ணணும் அப்படின்னா உங்களுக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு கமர்ஷியலைஸ்டு பேங்க்ல போயிட்டு நீங்கள் இந்த ஸ்கீம் மூலமாக எனக்கு லோன் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணி கொடுக்கலாம். இந்த எல்லா டாக்குமெண்ட்ஸும் கரெக்டாக இருந்தது அப்படின்னா உங்களோட அப்ளிகேஷனை அவங்க ப்ராசஸ் பண்ணுவாங்க. ஒன்ஸ் நீங்கள் இதுக்கு குவாலிஃபை ஆயிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு இதுலேருந்து லோன் கிடைச்சிரும். ஸோ நீங்கள் வந்து ஒரு business ஆரம்பிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கவர்மெண்ட் சைட்லேருந்து உங்களுக்கு கிட்டத்தட்ட 90லேருந்து 95% வரைக்கும் லோன் கொடுத்து ஹெல்ப் பண்ணுறாங்க. இவ்வளோ நல்ல இந்த ஸ்கீமை நீங்கள் கண்டிப்பாக யூஸ் பண்ணுங்க. உங்களுக்கு ஒரு business ஸ்டார்ட் பண்ணணும் அப்படிங்கிற ஐடியா இருக்குன்னா இப்போவுமே நீங்கள் ஒரு கமர்ஷியலைஸ்டு பேங்க்ல போயிட்டு இந்த ஸ்கீமை பற்றி கேட்டுட்டு இதில் ஜாயின் பண்ணி பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணுங்க.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் business மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.